இந்த வீடு எங்கள் எனது தந்தையார் கட்டின வீடு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கட்டின வீடு. இப்போ உபயோகம் இல்லாமல் போயிடுச்சு. உடச்சிட்டாங்க, உடச்சிக்கிட்டே இருக்காங்க. காரணம், அது சேத்து கட்டுமானம், அதனால் கரையான் பிடிச்சி போச்சு, எல்லா மரத்தையும் சாப்பிட்டுட்டுது. இப்போ இந்த ஜன்னல் அது இது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வெளியில் வச்சுட்டாங்க. இது சுத்தமாக இது மாடிப்படிக்கு வரக்கூடிய வழி. இந்த நெல் மூட்டையெல்லாம் கொண்டாந்து மேலே கொண்டாந்து காய வைப்பாங்க. இது முன்னாடி ஒரு தாழ்வாரம், இது அடுத்தபடியாக கிச்சனு. இதெல்லாம் வந்து மூணு ரூம் இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு மூணு ரூம் இருக்குது. முன்னாடி இருக்கிறது மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு ஒரு பாதை. மேலே அங்கே இரும்பெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டோம். இதெல்லாம் வந்து முன்னாடி இருந்தது ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது ரெண்டு ரூம் இருக்குது, வெளியும் இருந்தது, பால்கனியும் இருந்தது. ஸோ இந்த இடம் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது வந்து இது என்னது ஹாலு. அதுக்கு பின்னாடி ஒரு ரூமு, அது சாமி ரூமு, சமையல் ரூமு, அடுத்ததும் சமையல் ரூமு தான். இப்படி வரிசலாக அது முதல் ரூமு எங்கள் அப்பா யூஸ் பண்ணது, அடுத்தது சாமி ரூமு, அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு ரூமு. இது வந்து அடுத்தபடியாக இருக்கிறது வந்து கிச்சனு, அதுக்கப்புறம் ஹாலு. இதான் மிகப்பெரிய வீடு. சுமார் ஒரு ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுர அடி இருக்கும். இங்கேருந்து நேராக வந்தோம்னா இவ்வளோ தூரம் வரைக்கும் வரும். இதெல்லாம் பிற்காலத்தில் அண்ணன் காலத்தில் கட் கட்டினது தான். ஜன்னல்லாம் இருந்தது, கிச்சனுக்கு போகிற ஜன்னல்லாம் இருந்தது. எல்லாம் ஏதோ சன் சன்ஷேட்லாம் இருக்குது. இன்னும் கடைசியில் இதெல்லாம் இருக்குது. இது போச்சு, இன்னும் சுத்தமாக உடச்சி எடுக்கணும். அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் செலவாகும், இன்னும் மேலே கூட ஆகும். சுத்தமாக போட்டு அது எந்த காலத்தில் வீடு கட்டுறாங்களோ அப்போ தான் அது வந்து அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிராமம் இப்போ கிராமத்தில் பல பேர் வந்து மயிலாடுதுறை, கொரநாடு, மாப்படுகை இந்த இடத்துலேருந்துலாம் இங்கே குடியேறி வந்துட்டாங்க நிறையா பேர். இங்கே எல்லா வசதியும் இருக்குது இப்போ. அதனால தான் இப்போ ஞாபகமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் இதை நான் வீடியோவாக பண்ணுறேன். மிகப்பெரிய வீடு. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஜன்னல் வரிசலாக இருக்கும். இது இந்த இடம் கிச்சனுக்கான இதுதான். இது இது கிச்சனுக்கான இதுதான். இதோ இவ்வளோலாம் ஜாலியெல்லாம் வச்சுருக்காங்க எல்லாம். இதோ செடி வந்துடுது எல்லா இடத்துலையும், தானாக முளைச்சிடுது எல்லாம். இதுதான்.